ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
இப்போ கூட நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காரு, சினி ஸ்டார். அவர் ஜாயின் பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேமராமேன் சினி ஸ்டார். அவரையும் கூப்பிட்டுக்கிறேன், எப்படி இருக்காரு பேசி அவருக்கும் தெரிஞ்சுக்குவோம். வாப்பா அன்பா,
Hi, I am Kavin.
இவர் தான் நம்ம Friend. சொல்லுங்கள் கவின், உங்களுடைய சினி பயணத்தை பற்றி சொல்லுங்கள்.
Cine பையனா என்ன சொல்கிறது, ஆக்சுவலாக எப்பவுமே பிடிச்ச ஜாப் செய்யணும். ஸோ அதனால் நான் கேமராமேன் ஒர்க் இந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் ரியாலிட்டி ஷோஸ் நிறையா பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ புதுசாக இந்த
வாங்க, நம்ம கிராண்ட் மும்தாஜ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டோட ஃபுட்ஸ் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம்.
Sure sure.
வா வா வா, படியேறி வாங்க M P. Camera first camera woman in YouTube channel. நான் வா வா ப்ரோ, சீஃப் கெஸ்ட்டுக்கு கதவு திறந்து விடுறேன்ப்பா.
ஆ, திறந்து விடுங்க, திறந்து விடுங்க.
போங்க எம்பி, நான் வந்தா தான்.
அவங்களுக்கு இல்லாதது.
உட்காருங்க சீஃப் கெஸ்ட். வீடியோவில் வர வேண்டிய நான் என்னைய விட்டுட்டு கீழே இருக்கிறத எடுத்தா அதில் யார் பார்ப்பா?
மெனு கார்டை பார்த்து செலக்ட் பண்ணுங்க சாப்பாடெல்லாம்.
ஓ, எல்லாமே இங்கிலீஷில் இருக்கு.
தமிழனா?
இல்லை இல்லை, எனக்கு ஒன்லி பிரிட்டிஷ் இங்கிலீஷ் தான் தெரியும், அதனால சொன்னேன். Well we start with, இருமா பார்த்து சொல்கிறேன். சூப். ஆனால் ஒரே ஒரு கொள்கையை மறந்துடாத, எல்லாத்துலேயுமே நான்வெஜ் மட்டும்தான் வாங்கணும், வெஜ்ஜு சைடு போயிடக்கூடாது.
சொல்லுங்க. அஃப்கோர்ஸ் நான்வெஜ் தான்.
இப்போ நீ ஐயர் இல்லைல்லப்பா? ஆனால் ஊரில் நிறைய ஐயர் சுற்றுறாங்க, அதான் கேட்டேன்.
வெஜ்ஜு வெஜ்ஜு சரி. உங்க எம்பி நீ சா பார்க்குறியா சாப்பிடுவியா?
சாப்பிடுவேன் கண்டிப்பா.
சரி சரி, பார்க்க மட்டும்.
ஆக்சுவலாக என்ன நம்பி தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க சாப்பிட, அதை மறந்துடாதீங்க.
Thank you. Mutton soup குடிக்கிறீங்களா? சரி ஓகே. என்ன பண்ணுறாங்க அவங்க?
அவங்க எடுத்துட்டு இருக்காங்க.
கிரியேட்டிவாக யோசிக்கிறாங்க. வணக்கம்.
போதும் போதும்.
போதும்லாம் இல்லை, பத்தாது, இன்னொன்று வரணும்.
ஓ, என்ன அப்படி order பண்ணியிருக்கீங்க?
My favourite dish, my favourite tandoori chicken.
ஓ,
என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோன்னா,
ஆர்டர் சொல்லுவோம் மச்சி. இங்கே பாரு, நீ நீ பார்க்க மட்டும்தான் செய்யணும், வீடியோ எடுக்கிறது மட்டும்தான் வேலை.
ஆ,
கையை கையை வச்ச எங்களுக்கே பத்தாது. சரி ஓகே. கீழே வரியா? நோட் பண்ண. மட்டன் செட்டிநாடு மசாலா ஓகேவா? இங்கே பார், பார்க்க மட்டும் கொடுக்குறேன். இந்தா பாரு பாரு, வாசம் வருதா? ஓகே, எங்கிட்ட வா. இது அவங்களோட special Mumtaz special biryani mutton. ஓகேவா? பீஸை உள்ளே இருக்கும், தேடாத.
நான் எதுவும் தேடல.
ம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரான் பிரியாணி. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால.
ஓ,
ஓகே, இது fish gravy, finger fish gravy. ஓகேவா? பிரியாணிக்கு ரைத்தா இருக்குது, கிரேவி இருக்குது, கேசரி ஸ்வீட். எது இருந்தாலும் இனிப்போட கொண்டாடணும்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. இது ஹோட்டலோட special soup, Mumtaz special soup mutton. இது மட்டன் கிளியர் சூப். இங்கிட்டு வாமா, கேமரா கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண மாட்டியா? ம் இது இங்கே வா, பக்கத்தில் வா பாப்பா, இன்னும் நல்லா ஜூம். இதுதான் மெயின் ஐட்டம், ஹைதராபாத் சிக்கன். சரியா? இப்போ எல்லாத்தையும் நான் சாப்பிடுவேன். இங்கே வாமா. ஆ எல்லாத்தையும் நான் சாப்பிடுவேன். கரெக்டாக நீ வீடியோ எடுக்கணும்.
ம்,
உனக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன், என்னை அப்படிலாம் நீ நினைக்காத.
தயிர் சாதம் தானே?
ஆ நீ வெஜிடேரியன் தானேம்மா?
சொல்லலாம்.
நான்வெஜ் எல்லாம் உனக்கு கிடையவே கிடையாது.
Okay,
உனக்கு நான்வெஜ் கிடையாது. ஐ உனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்க போகிறது ஐயர் வீட்டில் தானே.
மோந்து பார்க்கறதோட சரியா இருக்கும்.
thank you thank you thank you.
என்னோட இன்னும் ஒரே ஒரு வெரைட்டி மட்டும் பெண்டிங் இருக்கு, வந்துட்டா நான் சாப்பிட ஆரம்பிப்பேன்.
ஐயர் மாதிரி இருக்கிறவங்களாம் ஐயர் கிடையாது ஜி.
அதுக்கெல்லாம் நாங்கள் முடிவு பண்ண முடியாது ஜி.
அவங்கள விட ஃபோர் டுவெண்ட்டி யாருமே இருக்க மாட்டாங்க.
உங்களுக்கு தயிர் சாதம் தான் ஜி, என்ன பேசுவாங்க.
சரிங்க, சாப்பிட ஆரம்பிங்க.
ஏதோ சரி, ஃபர்ஸ்ட் உமன் கேமராமேனா வந்திருக்கீங்கன்னு பார்த்தா,
யார் நான் ஃபர்ஸ்ட் உமன் கேமராமேனா?
ஆமாம் யூடியூப் சேனலுக்கு சரியா? இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாமா இல்லை அது வந்துட்டுமா?
வந்து ஒரே இதாக தான்.
வந்துட்டுமா? ஒரே ஏரியா வச்சுக்கலாம். நீ அப்போ அது வரைக்கும் கேமரா பிடிச்சி நாங்கள் பேசலாம் கேட்டுக்கிட்டே இரு.
ம்,
பரவாயில்ல, மரியாதை மனசில் இருக்கட்டும், உட்காருங்க.
Please take the seat, take your seat.
நேரம். ஆ thank you thank you.
சரி, இதுல உனக்கு என்ன பிடிச்ச ஐட்டம் இருக்கு?
நான் தான் வெஜிடேரியன் சொல்லிட்டீங்களே.
இல்ல இப்போ பாக்குறதுக்கு
பார்க்கறதுக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரியே இருக்கு.
பார்க்கறதுலே எது அட்ராக்டிவாக இருக்கு?
எல்லாமே பிடிச்ச மாதிரி இருக்கா? இருந்தாலும் கிடையாது.
கடைசியாக உனக்கு தயிர் சாதம்.
நாங்க அதுவும் நாங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்.
ஓ ம் ஓகே.
கேமரால ஏதாவது மிஸ் ஆனிச்சு ஹோட்டலில் ஃபுல்லாக எடுத்தியா?
ஆ நீங்க ஹோட்டல் எங்க இருக்குன்னு கூட சொல்லல.
இல்ல அக்கா வந்துட்டாங்க. ஓகேவா? ம் நன்றிக்கா. இது எடுத்துருமா?
எடுத்தேன்.
ஆ தந்தூரி எந்திரிச்சு எடுமா நீ, எடு கரெக்டாக எடு. ஓகேவா?
ம்
பாத்தியா இது என்னன்னு தெரியுமா?
ஹாஃப் தந்தூரி.
இது என்னன்னு தெரியுமா?
தெரியாதே, சொல்லிருங்க.
கிரீன் சட்னி.
ஓ ஓ கிரீன் கலர்ல இருந்தா கிரீன் சட்னி, அப்ப ரெட் கலர்ல இருந்தா ரெட் சட்னி.
சரியா? ம் ஆமா, இது கூட தெரியாதா உனக்கு?
தெரியாது.
அங்கே சாஸ் எல்லாம் இருக்கு, வேணும்னா எடுத்துக்கலாம்.
இல்ல அதெல்லாம் வேணாம், உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க.
என்ன டேஸ்ட் பார்த்துட்டியா?
ஆ சரி ரைட்டு, எல்லாம் வந்துருச்சு. எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? எல்லாமே திங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ ம் ஸ்வீட்ல இருந்தா சூப்ல இருந்தா ஸ்வீட் லைட்டாக சாப்பிட போகுமா? சரி ஓகே. ஆ வருமா?
First kesari sweet,
பார்த்தியா? ஏய் சுகர் கரெக்டாக இருக்கியா?
ம்
perfect.
பர்ஃபெக்டாக இருக்கு சுகர். சரி மிச்சி வா, நம்ம சூப் சாப்பிடுவோம்.
And next next soup,
Special soup,
Hotel Grand மும்தாஜோட special soup.
special soup. ம் Pepper தூக்கல். ஆனால் கொஞ்சம் சூடு கம்மியாயிடுச்சு நம்ம லேட் ஆனதுனால. சூப்பராக இருக்கு. சூடாக மட்டும் இருந்துச்சுன்னா மாசாக இருக்கும். வா, டூ ஸ்பைசி, ஸ்பைசி அதிகமாக இருக்குது, பெப்பர் தூக்கலாக இருக்கு. ஓகே, இது வரைக்கும் மட்டன் போன் சூப் தான் குடிச்சிருக்கேன். மொதல் முறையாக மட்டன்ல கிளியர் சூப். ஓகே,
Wait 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 pepper
அதோட டேஸ்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு, ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குது. வெஜ்ஜும் மட்டனும் ஆட் ஆன மாதிரி இருக்கு சூப். ம்
பாருங்கம்மா, பெப்பர் ஆட் பண்ணி போட்டாதான்.
பெப்பர் போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் வெஜ்ஜும் மட்டனும் சேர்ந்த சூப்பு அதே ஃப்ளேவர், அப்படியே வெஜ் சூப் மாதிரியும் இருக்கு, மட்டன் சூப் மாதிரியும் இருக்கு. ரெண்டுமே ஆட் ஆன மாதிரி இருக்கு.
Ah
Little better to add
pepper,
White pepper.
white pepper.
white pepper.
Correct.
போதை மருந்து இல்லைம்மா. நம்ம அடுத்து வந்த ஆர்டர் படியே சாப்பிடுவோம்.
First Hyderabad chicken.
chicken. ஆமா, ஊட்டி விடல, வீடியோ விடு.
இல்லை இல்லை, வீடியோ தான் எடுக்கிறேன். சரி சரி, நான் தான் வாங்க மாட்டேனே.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம் தான் முக்கியம். எடுத்து சாப்பிட்டு பாரு. இங்கே பாரு, சிக்கன் குக் ஆகிருக்கு பாரு. சிக்கன் பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு.
சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு.
நான் தின்ன விட்டு அதை தின்னுட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு கூட ரிவ்யூ சொல்லுவேன். சூப்பராக இருக்கு. காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கு. நெக்ஸ்ட் என்ன வச்சிருக்கலாம்? Fish,
Fish
finger fish gravy. M P கேட்டாங்க, அதனால எடுத்தோம். எம்பி தான். நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க, ஆனால் நாங்கள் சாப்பிட்றோம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஃபிங்கர் ஃபிஷ்ஷில் முள் இருக்குமா? இருக்கு. பார், ஃபிஷ் எப்படி குக் ஆயிருக்குன்னு பார், தெரியுதா? செம்ம சூடாக இருக்கு.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃபிஷ் இப்படி குக் பண்ணி சாப்பிட்றது.
ஆ, நானும்
இது வரைக்கும் ரோஸ்ட்டு குழம்புல போட்டு தான் சாப்பிட்ருக்கேன். ஃபஸ்ட் டைம்
ஃபிங்கர் ஃபிஷ் வேறு.
ம் இந்த விரல் மாதிரியே இருக்கு. Just finger fish.
Chapati இது மாதிரி கிரேவிக்கு வச்சு தொட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்க, வேற லெவலில் இருக்கும்.
Waiting for naan.
ம், நானுக்கு சூப்பராக இருக்கும்.
Best combo. Yes, missing naan.
இல்லை இல்லை, நான் நம்ம சொல்லலை,
சொல்லையா?
ஆனால் இதுக்கு நான் ஆர்டர் பண்ணுறோம். ஓகே
ஆர்டர் பண்ணிடலாம்.
ஜி, பட்டர் நான் ஒரு பிளேட் கொடுங்க, ஷேர் பண்ணிக்கலாம். Next
Next is
mutton, my favourite Chettinad.
இதுல எதுதான் உங்க ஃபேவரட் இல்ல?
ஏய், செட்டிநாடு எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
ம்.
செட்டிநாடுன்னா என்னன்னு தெரியுமா மேடம்? ம்,
செட்டிநாடு மீனிங் தெரியும்.
செட்டிநாடுக்கு மீனிங் தெரியுமா?
சாப்பிட்ற இடத்துல ஸ்பூன்
கேமராவில் எப்படி எடிட் பண்ணுறது மட்டும்தான் உனக்கு தெரியும். மட்டன் பாருங்க, வெந்திருக்கா செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மட்டனில் எப்படி வெந்திருக்க செக் பண்ணுறதுன்னு தெரியுமா எம்பி?
இல்லை, எனக்கு தெரியாது. நீங்கள் தான் நல்ல குக் எனக்கு தெரிஞ்சு.
சாப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சிடும், அவ்வளோதான்.
லைட்டாக காரம் கம்மியாக இருக்குது.
காரம் கம்மி, இன்னும் கொஞ்சம் வேகணும். ஓகே, தந்தூரி லெமன் புளிஞ்சு தான் சாப்பிடணும். உனக்கு லெமன் ஓகே தானே?
எனக்கு
ஓகே,
ஆனால் லெமன் கொஞ்சம் காஞ்சி போயிருக்கு.
அதெல்லாம் நம்ம கம்ப்ளைண்ட் சொல்ல முடியாதுப்பா.
ட்ரை லெமன், அதனால அப்படி காஞ்சி போய் தான் இருக்கும்.
ஆ
அதில் போட்டிருக்குமே dry lemon. No juicy, only dry.
ம் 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 குடு. ஏ எதை எடுக்கிற? ஏ எதையும் எடுக்காத. இப்போ தண்ணியை அனோத்தி நோத்திக்க.
மறைக்குதேன்னு தள்ளினேன்டா, ஏன்னா அப்படி பேசுறீங்க?
ம்,
நல்லா இருந்திருக்கு.
சூப்பராக வந்திருக்கு. இந்த சட்னியோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
என்றைக்குமே தந்தூரி ஆர்டர் பண்ணிங்கன்னா மறக்காம சட்னியோட சேர்த்து சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சட்னி ஆர்டர் பண்ணுங்க.
வெறும் தந்தூரி சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்காது.
இல்லை இல்லை, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த சாப்பிடும்போது அந்த ஒரு திகட்டுற ஃபீலிங் வரும். ஆனால் இதில் அந்த வரல, ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம் எஸ்.
தந்தூரி ஒரு லெவலுக்கு மேலே சாப்பிட முடியாது. ஆனால் இது அந்த திகட்டுற ஃபீல் வரல. இதில்
எப்பவுமே நான் ஃபுல் தந்தூரி ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன். பாதிக்கு மேலே சாப்பிட முடியாது. மேபி இந்த சட்னி இருக்கனால என்னமோ இன்னுமே ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்னு தோணுது.
நல்லா இருக்கு எம்பி. என்ன நீ சாப்பிட முடியலன்றது மட்டும்தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
நீங்க சாப்பிட்றதுலே தெரியுது எவ்வளோ ஃபீல் பண்றீங்க என்னால சாப்பிட முடியலன்னு.
அதான் ஏன் கம்மியாக சாப்பிட்றேன் உனக்காக தான். நீ விரதம் நாங்க, அதனால தான்.
முடிஞ்சிருச்சு.
ம்
விருதம் மாமியார் வீட்டுல,
இப்போ நீங்கள் யார் வீடு?
நான் எங்க வீடு.
இதுவும் நல்லா தான் இருக்குது. விஜய் ரைஸுக்கு போயிடலாமா?
ம் நெக்ஸ்ட்
ம் special biryani,
Grand Mumtaz special.
மும்தாஜோட special Biryani. Next prawn பிரியாணிக்கு போய்க்கலாம்.
mutton special biryani. ம் விஜய் பீஸு செம்ம பெருசு.
என்ன உள்ள இருக்கும் பார்க்கலாம்.
இங்கே இருக்கு இருக்கு தைரியமாக இருக்கு. Mutton piece M P, mutton piece, mutton piece.
ம் தெரியுது தெரியுது.
ம்
உள்ள எக்ஸ்ட்ரா சில்லி எல்லாம் போட்டிருக்காங்க.
ம்
மட்டன் சில்லி
எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கு. ம் ம் கண்டிப்பாக மட்டன் சில்லி எல்லாமே இருக்கு.
பாருங்க. மட்டன் பிரியாணியில் மட்டன் பீஸ் தான் போடுவாங்க, ஆனால் சில்லியும் வச்சுருக்காங்க.
அதான் இவங்க ஸ்பெஷல் போல,
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எஸ், அதுதான் ஹோட்டல் கிராண்ட் மும்தாஜோட ஸ்பெஷல்
ஸ்பெஷல் மட்டன்.
ஸ்பெஷல் மட்டன்
சொல்கிறாங்க சொன்னாங்க. இதுதான் ஸ்பெஷல்னு நினைக்கிறேன்.
பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா.
இருப்பா, நாங்கள் என்ன பீஸ்லேருந்தே வெளில போகல,
ஓ
பீஸே எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இப்போ அடுத்ததுக்கு போக முடியும். எதா இருந்தாலும் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு எம்பி, பார்த்துக்க.
சாரி.
காண்டு ஆக்குன பார்த்துக்க. தயிர் சாதமும் ஆர்டர் பண்ண மாட்டேன்.
இப்போ எடுத்ததுமா இப்படி எடுத்ததுமா லவ் பண்ண முடியும்.
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஃபஸ்ட்டு பிடிக்கணும்.
ஆ எவ்வளோ இருக்கு
முந்திரியில் இருக்குது.
எம்பி, நல்லா இருக்கு எம்பி.
பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்குது.
எனக்கு ஹைதராபாத் பிரியாணி சாப்பிட்ற ஃபீல்.
எனக்கு இன்னமும் இன்னும் கொஞ்சம் காரம் இருக்குன்னு தோணுது.
பானை போலாமா? ப்ரான் பிரியாணி உண்மையிலே சூப்பராக இருக்கு. நோத்து வரவங்க தான் நினச்சிருவாங்க, நான் அந்த பிள்ளைய உட்கார வச்சுட்டு போய் போய் சாப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுமா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத மேம், கடைசியாக தயிர் சாப்பாடு வாங்கி தரோம்.
ம் ஓகே ஓகே.
நீங்கள் சாப்பிட வைக்காம இங்கேருந்து நாங்கள் கூட்டு போக மாட்டோம். எம்பி செம்மையாக எனக்கு ஒன்று ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்கீங்க, சூப்பராக இருக்கு. ப்ரான் செம்மையாக இருக்கு. இதை விட இதுதான் பெஸ்ட்டு,
ஸ்பெஷலை விட ப்ரான் பிரியாணி நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக பிரியாணிலேயே இந்த ப்ரான் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பெஸ்ட்டு, சூப்பராக இருக்குது.
இல்லை, அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக பெட்டி கடை தான் இருக்குது.
ம்
பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அங்கே டீ சூப்பராக இருக்கும்.
ஸ்பெஷாலிட்டி
லைஃப்பில் அந்த டீயை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன், அப்படி ஒரு டீ.
ஏன் குடிச்சோன்னே வாமிட் வந்துச்சா?
அஃப்கோர்ஸ் ஃபஸ்ட்டு அதுதான், குடல் மட்டும் வெளியில் வரல.
எல்லாமே வந்துச்சு, வாமிட் மட்டும் இல்லை. எம்பி எல்லாம் பேசக்கூடாது, சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல.
ஓகே.
மிளகா சாப்பிட்டியா எம்பி?
இல்லை இல்லை, நீங்கள் தான் சாப்பிடுவீங்க, சாப்பிடுங்க.
அவர்
அதாவது இது அப்படிதான் சந்து, இலை தலையெல்லாம் தின்னுட்டு இருக்கோம், எல்லாத்தையும் தின்னோம்.
வேஸ்ட் பண்ணக்கூடாது எம்பி.
ஆமாம் ஆமாம்.
காட்டுக்குள்ளே போனால் கிடைக்கிற விஷயம் சாப்பிடணும். ஆ
நான் ஏன்டா காட்டுக்குள்ளே போக போகிறேன்?
ஃபியூச்சரில் உனக்கு தேவைப்படும். ஏன்னா கேமராமேனாக இருக்கல.
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
அமேசான் காடுகள்
இல்லை, நம்ம போக போகிறதே அங்கே தானே.
ஏன் தனியாக வேற போய்க்கிட்டு
போகிற இடமே அப்படிதான், அமேசான் காட்டுக்குள்ளே தான் போக போகிறேன்.
நான் வச்சு ஆஃப் ஆஃப் தான் மச்சி. நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ணது தான். ஏ நான் with naan with fish gravy
ம்.
good combination. இதுவும் ஒரு பீஸ் எக்ஸஸாக வச்சுக்க இன்னும் நல்லா இருக்கும்.
லீവ് വന്ന ലീവ് കൊടുക്കരുത്, ഇന്ന് ലീവ് കൊടുക്കരുത്. ഒരു ലീവ്, നാളെ ലീവ്, ഇന്ന് ലീവ്.
தம்பி, இப்பெல்லாம் நீங்கள் சமைப்பீங்களா?
நம்ம போகிற வீட்டுக்கு தயிர் சாதமே பெரிய விஷயமே.
சரி ஓகே. சரி, சாப்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாத்தையும் ஓரளவுக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஃபுட்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இங்கே வந்தால் ட்ரை பண்ணுங்கள். ஹோட்டல் நேமு அகைன் கூட காட்டிக்க,
கிராண்ட் மும்தாஸ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்
ஸ்பெல்லிங்லாம் சொல்ல சொல்ல காட்டினா போதும். ஹோட்டலுடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக போடுறோம், ரூட் எப்படி எங்கே வரணும்னு. அதை பார்த்து கண்டிப்பாக வாங்க, வந்து எல்லோரும் சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நமக்காக இன்றைக்கி நம்ம நண்பன் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ஈரோடுலேருந்து வந்து.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சு ஏழு நாள் தான் இருக்குது. இருந்தாலுமே எல்லா ஃபுட்டுமே சூப்பராக இருக்குது. மறக்காமல் எல்லாரும் வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அட ஹோட்டல் எங்க இருக்குன்னு சொல்லுங்கப்பா.
சொல்லியாச்சுப்பா, லிங்க் தான் போடுறோன்னு சொல்லிட்டோம்னா நம்ம கோர்ட்டுக்கு நேர் ஆப்போசிட் திருச்சியில் இருக்குது.
சொல்லியாச்சுமா.
அங்கிட்டு போனீங்கன்னா கோர்ட்டு, இங்கிட்டு போனீங்கன்னா ஹோட்டலு, இங்கிட்டு வந்தால் சோறு, அங்கிட்டு வந்தால் ஜெயிலு, அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது.
ஹோட்டல் நேம் மறக்க மறுபடியும் சொல்கிறேன், hotel Grand Mumtaz family restaurant.
ஓகேவா? சரி, நம்ம நண்பன் நமக்காக வந்து ஈரோட்லேருந்து வந்து சாப்பிட்டு பார்த்து எல்லாமே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நண்பனுக்கு ரொம்ப ரொம்ப Thanks.
நன்றிகள் பல.
நன்றி நண்பா.
Thank you so much.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பனையும் அப்படியே நிறைய டைம் டிவியில் பார்க்கலாம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா.
ஆமாம், அடிக்கடி சேனலில் பார்க்கலாம்.
நன்றி நண்பா.
ஓகே.